மானிடர்களாகிய நாம் அனைவருக்கும் இந்த காலகட்டங்களில் வாழ்வதற்கு பணம் மிகவும் முக்கியமாய் இன்றியமையாத ஆகின்றது. அந்த பணம் பொன்னாபரணம் அதிபதி சுக்கிர பகவானுக்கு தொடர்பு கொண்ட மகாலட்சுமி அருளாசி பெற்ற குபேர பகவான். இந்த குபேர பகவான் பிறந்த நாள் வியாழக்கிழமை, பொன்னன் உதித்த நாள். குபேர பகவானும் குரு பகவான் உதித்த நாள் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமையில் பிறப்பவர்கள் பெரும் தனத்துக்கு சொந்தக்காரராகவும் பெரும் செல்வத்துக்கு அதிபதியாகவும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் இன்னும் மேலும் செல்வம் விருத்தியடைய இவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஆறு முப்பதுக்குள் குபேர காலத்தில், இதை வியாழக்கிழமை மட்டுமல்ல எந்த நாட்களில் பிறந்தவர்களும் செய்து குபேரனின் தனவரவையும் பணவரவையும் பொன்னாபரண யோகத்தையும் பெறலாம். இந்த அதாவது உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் அல்லது குபேரன் திருவுருவப் படத்திற்கு முன்பு ஒரு லட்டு அல்லது இனிப்பு பழத்தை வைத்து இந்த சுலோகத்தை ஒன்பது முறை வியாழக்கிழமை தோறும் மாலை சொல்லி வழிபட்டு வாருங்கள். குபேர பகவான் உங்கள் வீட்டில் நிரந்தரமாய் தங்கிவிடுவார். ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்துமே தேஹி தாபய ஸ்வாஹா. ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா.
ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதகே தனதாந்திய சம்ருத்துமே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதயே தனதாந்திய சம்ருத்துமே தேஹி தாபய ஸ்வாகா என்று குபேர பகவான் பணவசிய மந்திரத்தை தினந்தோறும் வியாழக்கிழமை தினந்தோறும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஆறு சொல்லலாம். முடியாதவர்கள் வியாழக்கிழமை மட்டும்தான் சொல்லலாம். இதை தினந்தோறும் இந்த மாலை ஐந்து முப்பது ஆறு முப்பதுக்குள் குபேர பகவான் காலத்தில் விளை நெய் தீபம் விற்று குபேர பகவானை நினைத்து லட்சுமி தேவியை நினைத்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வம் பணமும் தாராளமாக புழங்கி மெகா குபேரனை வாழக்கூடிய யோகை பூமியில் ஏற்படும்.